வேலை பறந்து
அறிவற்ற கணக்கு எங்கடா ஒரே ஆட்கள் காணோம்.
ஒரு மனுஷனா பிறந்தா நிதானம் வேணும் ஐயா.
என்ன நேரம் போனோம்?
ஆமாங்க, ஒரு மனிதன் அழிவு காரணமே கோபம் தான்.
ஏய்
ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஆ மூத்திர உடம்புக்கு சத்திர போய் ஒரு லிட்டர் குடிச்சாந்து கொடு, குடிச்சிடுறேன்.
ஆமா, செவனப்பு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தர்றேன்.
டேய் கணக்கு கூலிக்காரன் நாய்களை எங்கன்னா போனாங்க?
என்னங்க
ஒருத்தர கூட காணோம்.
சைலண்ட் சைலண்ட்
ஐயா, வேலாய் குடும்பத்துல ரெண்டு பேரும் சாகடிச்சுங்க.
அப்படியே இருக்குது ஓட்டம்.
பார்த்தாங்க இருந்த கூலியெல்லாம் இதுக்கு மேல ஜமீன்ல இருந்தா ஜமீன்தார் நம்மளையும் கொண்டுடுவாரு அப்படின்னு மூட்டை குச்சி கட்டி கிளம்பிட்டாங்க.
ஏ மொத்த கூலிக்கார நாய்களும் போயிடுச்சா?
ஒருத்தர் கூட கிடையாதுங்க.
ஒத்த கூட இல்லையா?
ஆஹா, ஏங்க
கணக்கே என்னதான்டா தெய்வம் போல நம்புறேன்.
பேசாதீங்கன்னா
என்னையா தெரியுமா? நானா?
கூலிக்கார ஆட்கள் போனால் என்ன, இந்த ஆயிரம் வேலையும் அறுவடை செய்தாக வேண்டும்.
ஏ, அதுக்கு யோசனை நான் தான் சொல்லணும்.
நீதான்.
கணக்கு பிள்ளை என்ன நம்பிக்கை இல்ல, உன்னை எங்க எடுத்து போய் சேகரமாக சேர்த்துற ஐயா.
ஆமா கணக்கு. எங்க சாகர உயர்வான இடத்தில்.
ஆடா உயர்வான எடுத்துங்க ஐயா. இப்ப நம்ம ஜமீன்ல தான் கூலி ஆளுங்க இல்ல, உங்க மாமனார் இருக்கிறார், அவரு ஒரு ஜமீன் தானே.
ஏ ஆமா.
நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்கிருந்து ஆட்களை அனுப்புவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம்.
கணக்கு.
ஏன்?
இதனால் வர என் மனைவியை திருமணம் செய்த நாள் முதல் வரதனை சச்சனை என்பது இல்லாமல் திருமணம் செய்தவன் நானு. தாய் வீடு என்பது அவளுக்கு தெரியாது. அன்ம மரத்தோடு அரவணைக்கக்கூடிய வந்த ஜமீன்தாரு கிடையாதுடா, வாங்க மாட்டா.
இது வெறும் மாமனார் வீட்டுக்கு போனதே கிடையாது. வரதட்சணையா ஒரு குண்டுமணி கூட வாங்கல. அப்படி இருக்கும்போது ஒரு மருமக பிள்ளை கூலி ஆளுங்களை கேட்டா இல்லைன்னு சொல்லுவாரா? அதனால நீங்க போவாதீங்க, உங்க மனைவி அனுப்பி வைங்க ஐயா. ஒரு மகள் போய் அப்பாவோட கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்களா?
ஓ, என்னுடைய மனைவியை தாய் வீடு சென்றால் ஆட்கள் அவ்வளவுதானே.
ஆட்களை அனுப்புவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம். கூப்பிடு.
மருதேவி
ஏண்டா அது என்ன டூ போடு, அது என்ன டூ வீலர் பார்க்கிங் அது?
ஐயா ஐயா ஐயா, ஏண்டா வண்டி ஸ்பீடா வருது இல்ல?
ஆமா, வண்டி அங்க எட்டாந்து விட்டு என்கிட்ட டோக்கன் போட்டுக்கோ. யார் அவன்? ஏமா பக்கத்துல ஆளுக்குறாங்க தெரியல உங்களுக்கு?
மருதேவி
யார் என்ன கணவர் கண்ண ஏன் கணவரை நான் கண்டுபிடிக்கிறேன், உனக்கு என்ன?
ஆ, அறியாத பசங்க தானே பக்கத்துல நின்னுங்கிறான்.
நான் தான் கண்டுபிடிக்கிறது. கண்ணில் போட வேண்டியதானே.
நீங்க அப்பப்ப செய்யுங்கன்னு அவங்க கண்ணை மூடிக்குவாங்க.
என்னங்க வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க.
கணக்கு இல்லை, கணக்கு இல்லை, கணக்கு இல்லை.
புண்ணுங்க அல்ல இருக்குதியா? வேலாய் குடும்பத்துல யாரும் செத்துட்டாங்களா? அந்த சாவுக்கு போய்க்கிறாமா?
பாப வேலாயி காலையில ஆறு மணிக்கு வந்து குனிந்தாள்னா குனிருவன் நிமிரவே மாட்டான்.
ஆமா, குனிஞ்சாள்னா பெண்டு நிமிந்து புடுனா பாரு,
இருக்கிற வேலை மொத்தம் இழுத்து போட்டு செய்வேன்.
அவளே இஷ்டம் போட்டு செய்வா
ஏய்
அவளே வா,
இருக்கிற வேலையெல்லாம். பாவம்.
அவ்வளவு சுலபம்.
என்னங்க, ஆகையா நான் என்ன செய்ய வேண்டும்?
தாய் வீடு செல்ல வேண்டும்.
என்னங்க சொல்றீங்க? நேரம் அது பஸ் போயிட்டு வாங்க போலாம்.
போத்தா விட்டுக்கு.
மாமியார் வீட்டுக்கு போனேன்னு சொல்லி பாரு, உடனே கிளம்புறது கிடையாது. இன்னும் டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, வீடு பூட்டல. ஆத்தா வீட்டுக்கு போனோம்னா சொல்லு, மொத்தத்தையும் பீராச்சின்னு ஓட வேண்டியதான்.
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா?
ஏமா
தொப்புள் கொடி உறவு. ஆனா கணவனுடைய உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? மஞ்சள் தாலி கொடி உறவு. ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஆயிரம் தான் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் பெற்றெடுத்த தாயை பார்க்கணும், தந்தையை பார்க்கணும், உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை பார்க்கணும். அவ மனதில் மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருப்பா. ஆமா.
ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும்போது பெருமை இல்லம்மா. தாலி கட்டிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்கள்லாம் அனுசரிச்சு நடந்து நல்ல பெண்ணுன்னு பேர் எடுக்கணும். அப்பதான் பெருமை. சரிதானா? தாய் வீடு வேற ஆத்தா வீடு வேற பிரிச்சு பேசாத.
ம் சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரியா? போயிட்டு வா, சென்று வா, சென்று வா.
ஏன்டா டேய்,
போகும்போது எதுக்கு அழைப்பேன்?
போன போடுறா கூடுவாங்க. அம்மா ஆத்தா வீட்டுக்கு போறியா?
வந்துட்ட சொல்லு. ஆமாடா பூவு.
அம்மா போத்தும்போ சும்மா போகாதம்மா.
என்னடா கடமையா?
ஒரு காலி கட்டுப்படி பேக் ஏற்றுமோ, எனக்கு காலி ஏற்றுமோ வேலைக்குது.
கடமை எதுக்கு? எதுக்குடா? ஓதுனாரி ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாய் கொய்யா அண்ணா சத்திரி வாங்கிட்டு போட்டா வேற என்ன?
அதெல்லாம் வேணாம். ரெண்டு பணமே சுட்டு ஏற்றுமோ. நீ ஒரு கொட்டை உங்க அப்பா ஒரு கொட்டை செப்பிங்க அடிப்பீங்க.
இடிச்சு போடுவான் அப்படியே.
என்ன தோக்கரார செப்பிங்க எடுக்க போறாரு.
மூணு கொட்டையா இருந்தா என்ன பண்ணுவாங்க?
நான் தாண்டா திராட்சை
யாருன்னா சப்பி கிடக்குறான்.
ஏம்மா ஆத்தா வீட்டுக்கு போறியா?
பணம் சாப்பிட்றேன் நானு.
ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு அங்கே எல்லாரையும் பார்த்துட்டு ஆட்கள் கூட திரும்ப இருப்பார்.
ஆமாண்டா. ஆமா,
அங்கே தான் கட்டை போய் பிரிக்கணும்
அது வரைக்கும் பிரிக்க கூடாது.
கூடாது.
சரிடா.
ஆத்தா வீட்டில் மிளகாத்தூள் அரிசி வச்சுருப்பாங்க.
ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா கதைய. நீளமங்கல இருக்கிறவங்கள
அம்மா ரேஷன் கார்டில் போட்ட பருப்பு இருக்கும், கிச்சன் ஆயில், பாமாயில் எண்ணெய், டீ தூள், உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடல பருப்பு மொத்தத்தை கட்டப்பையில் போட்டின்னு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வரணும்.
ஒரு கிலோ அரை லிட்டரு ஒரு லிட்டரு. ஆமாண்டா. ஓஹோ, யார் நானா?
ஆத்தா வீட்டில் ஒன்று விடக்கூடாது.
தொட்டி தாலி கட்டிய மனைவி அனிதா ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடி, அதை கொண்டு வாடி, இதை கொண்டு வாடி சொல்ற பண்ணி நாங்க யாரு?
போய் வந்துட்டான்.
நாங்க எப்படியா பண்ண பரம்பரை? சந்தனமோ பூமணமோ தேக்கம் பாக்கும் சாமதினை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும் பூவரியா வண்டு வந்த அமிர்தம் உண்ணும் கஞ்சாத பொன்னாடாகும் மாடு கட்டி போரடித்த மாலாது என்று ஆடை கட்டி போரடிக்க தண்ணீர் டேங்கு பாடுறா.
இன்று
எதிரா பாக்குற
நல்லா தனமரமாக மாடி மேலே மாடி கட்டி வச்சுக்கிறீங்க.
எல்லாம் பேஸ்மெண்ட் போட போறோம்.
மொத்த கரம்பாக்கிட்டாமா?
பின்ன
ஆ
உங்க இருவர் நாங்க நாங்கடா.
யாரு யார் வர்றா?
டேய் நீங்க இருவர் யாரு?
ஆ ஐயா திரா வானா.
எங்க வீட்டுக்காரர் போனா போட்டுன்னு உங்க இருவருக்கும் ஏரி கரை ஓரமா ஆமா பொறம் போக்கல ஓலை குடிசை கட்டி விட்டுருக்காங்க.
ஆ சரிதான்.
நாங்க யாரு? வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்.
வா
நீங்களா?
கொடுத்த கரங்களை பார்த்தாயா?
ஐயோ,
ரேகே ஆயிடுச்சு போய்க்குதே.
அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறோம்.
அந்த அளவுக்கா கொடுத்துக்கிறீங்க.
ஆ
கை பாவனை.
அப்படின்னா வாரி வாரி கொடுத்துல வள்ளல் ஜமீன்தார் ஃபேமிலி.
ஏ ஆமாடா.
நாங்கள் புள்ளாமத்திக்கு போய்க்கு தூண்டுற பசங்க.
டே அண்ணாட காட்சிடா.
அவ்வளோ ஜமீன் பேர் இருக்கிற நீங்கள் போயிட்டு போனால் கூத்தாரிக்கு ஏன் பார்க்கறதுக்கு வர்றா?
நாங்க ஐயோ என்ன
தேவையா இதெல்லாம்?
மற்ற போ காலைல போனால் தான் தெரியும். ஆரணி பஸ் ஸ்டாண்டில் மொயம்பத்து சேரு அறுபது மல்லி கஜமா ஆடி மாதம் வாங்க ஐயா வாங்க. மொய்சா போனால் போடுங்க.
அம்மா பரவாயில்லடா. ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல முழம்பத்து சேரு அறுபது வள்ளி உள்ள கனகாம்பரம். ஐயா தெரியுமா? டாடா ஏசில மூணு கிலோ வெங்காயம் ஐம்பது. ஐயோ, இதுக்கெல்லாம் காரணம் நீதாயா. அழ வைக்கலாமா பெண்களை?
எதுக்குடா?
அழ வைக்கலாமா? நம்மளை பெத்தவளும் ஒரு பெண் தான், ஆகாய வாணியும் பெண் தான், பூமாதேவியும் பெண் தான்.
யாரு
பெண்களை போய் அடிக்கலாமா?
இவ?
பெண்கள்
ஊரு ஊரே ஆகி வச்சிருவாவா?
எனக்கு யார் ஆகுறாங்க? யார் ஆகுறாங்க?
அவ பேசுறா, நீ கேள்றா பையன், கேள்றாங்களா?
ஏடா பாத்துக்கிறதுக்கு நான் யார் வாங்குறாங்க?
பேசுற பேசுற பேச்சு
பார்த்தா குடும்பம் இது பாடுஸ் குடும்பம். என்ன ஆம்பளை பொண்டாட்டி வெட்டி மடிக்கிறாங்கன்னு பஞ்சாயத்து பண்ண வந்தா அந்த பக்கத்து நீ அடிக்கிற, இந்த பக்கத்து எங்க அடிக்கிறாங்க? இதுக்கு தான் எவன் வெட்டி மச்சாலும் பஞ்சாயத்து பண்ண போக கூடாது. அவன் அந்த பக்கத்து கல்லை அடிப்பான், இவன் இந்த பக்கத்து கல்லை அடிப்பான். பஞ்சாயத்து பண்றவன் தலை தான் வரையும்.
கட்டத்துக்கு மேல போடுவாருங்க.
போராட்டமா போச்சு. ஏ
கனகமில்ல, ஐயோ என்னதான் அடிப்பா, என்னதான் அடிப்பா.
வாய் அடக்குறியா நீ?
ஐயோ
வாய் எப்படி திறக்கிறான்?
என்ன போல ஒரு பொம்பளைய பார்க்க முடியாதுடா.
ரொம்ப பொறுமை,
என்ன பஜாஜ் மாதிரி கவுச்சு கடை வச்சுக்கிறா?
இந்த ஊர்ல பார்க்க முடியாது, உலகத்துல பார்க்க முடியாது, நாட்டுல பார்க்க முடியாது, நடப்புல பார்க்க முடியாது.
ரொம்ப பொறுமை.
ஆமா, சும்மா ஒரு அடி அடிச்சா போதும், ஒப்பாரி வச்சுக்கின்னு ஊரு
பூமா தேவி வா,
நான் பொறுமையா குணம் என்று படித்தவனா, பொறுமைசாலிடா.
மொத்தம் ஒண்ணா குடுக்கும்.
நான் நடந்து போன அந்த பூமாதேவி கூட வலிக்காதுடா, உனக்கு நிக்கிறடா.
மெதுவா சொல்லாத.
ஏய், குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம்.
என்ன போல பொம்பளை
சரியா பெரிய போராட்டமா போச்சு. என்னடா ஒரு பஞ்சாயத்து பண்றாங்களே, எங்கன்னா ரெண்டு பேரும் கம்முனுக்கிறீங்களா? லகா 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 லகான்னு கத்திக்கிட்டு பெண்கள் அடிக்கூடாது ஐயா. ஆம்பளை அடிச்சா தாலி கட்டுமனு உன்னால அடிக்க தான் முடியும். பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்க. போய் மகளிர் மட்டத்தில் கேஸ் கொடுத்தாங்க, மாவனை தூக்கி போய் ஜட்டியார உட்கார வச்சிருவாங்க. உன்னை ஜட்டி போடுறவன் நிலைமையே பரவாயில்லை, நீ வேற வெளியே போடுற ஆளு. போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி உக்காந்துருப்புன்னு பாத்துக்கோ. இதெல்லாம் யோசனை பண்ணி கை வைக்கணுங்க. ஆம்பளையாச்சு
கனகமில்ல, நீ எனக்கு தெய்வம், நீ எனக்கு தெய்வம்.
ஆ பக்கத்துல ஆம்பளைங்கிற அவன் தெய்வண்டியா, அவனை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஐயோ வாசனையா
தெய்வம்
குடிகாரனா கூட கூட குடும்பம் பண்ணலாம், சந்தேக பரணாண்ட போய் குடும்பம் பண்ண முடியுமா?
அவன் தான் சொல்றான்.
ஆ,
வாழ முடியாதுடா, காலத்துக்கு துன்பம் தானா எங்களுக்கு, துன்பம் தானா.
எத்த எத்தனை ஒன்று சொல்லிட்டாங்க, நீ வச்சுக்க நீ வச்சுக்கின்ற என்ன தானே வச்சுக்கிறா?
ஆம்பளை பக்கத்துல சொல்ல நீ தான் தெய்வம்னு சொன்னான்.
ஏய், ஆம்பளைக்காரன் தான் எட்டு எட்டு வச்சுக்கிறியா? எப்படியா சொல்லுவாங்க? வச்சு வாங்கிடுவேன்.
போன ஆத்தா வீட்டுக்கு ஆளை கூப்பிட்டாலும் அனுப்பலையா, கதை சொல்லுகிறான் வந்து.
போராட்டமா போச்சு. ஆ, ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா போதும், ஐநூறு ரூபாய் தந்து பொண்டாட்டி எனக்கு கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் குடிச்சிட்டு உன்னால பொண்டாட்டியை தெருவில் இழுத்து போட்டு அடிக்க தான் முடியும். பெண்கள் திருப்பி அடிக்கவே மாட்டாங்க.
ஏ
சாம்பார்ல ஒரு துளிக்கு விஷம் கண்டாங்கன்னா போதும், மாவனை சாப்பிட்டு பெட்டு மேல படுத்த காலையில ஸ்வை போய் சேர வேண்டியதுதான்.
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, நானும் அப்படிதான் செய்யலான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஐடியா இருக்குதா?
இருக்குது
ஆ,
அடி பாவி
இந்த பூவை போட்டு இல்லாத போடுமே, என்ன பண்றது வாழ்ந்துங்கிறேன்.
இதுக்கு மேல ஏங்கிற போய் செத்துடுன்ற.
கேட்டுங்கப்பா,
தாலி கட்டினா பொண்டாட்டி பூவும் போட்டுக்கு தாண்டா உன்னை விட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன ஜென்மமா ஜென்மமான்னு கேக்குறேன்.
அடி பாவி, ஒரு தொட்டு தாலி கட்டினா அப்படியா அஞ்சு ரூபாய் ஸ்டிக்கர் போட்டு இருபது ரூபாய் கனகாம்பரம் போக அவரோட விட்டு வச்சுக்கிறா.
தொட்டு தாலி கட்
காலத்துக்கு ஆம்பியா வந்து அடிப்பான், பொம்பளை நாங்க அடி வாங்கி நடப்போம்.
ஆ, ஆயிரம் பேர் சபையில தாலி கட்டிட்டு உன்னால அடிக்கத்தான் முடியும். சும்மா அடிச்சிருந்தா அப்படி சொல்ல மாட்டாங்களா? இதெல்லாம் ஜென்மையா? ஏய், பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா? முதல்ல முதல்ல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
கணக்கு பிள்ளை, நான் உனக்கு தயிர் சோறா போட்டேனே.
ஆ, நீ தயிர் சோறா போறதா மயிர் மயிர் ஆகிது கம்முனு.